Mom's Magic-கிற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பொருள் விளங்காய் எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் வந்து அதிகமாக திருநெல்வேலி, தூத்துக்குடியில் செய்வாங்க. பொருள் விளங்காய்னு ஏன் பேர் வந்ததுன்னா, என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துருக்கோங்கிறது தெரியாது. அதனால் நம்மளோட முன்னோர்கள் வந்து இதுக்கு பொருள் விளங்காய் அப்படின்னு பேர் வச்சுருக்குறாங்க. இன்றைக்கி நான் ரெண்டு கிலோ கம்பு முள் எடுத்து பொருள் விளங்காய் செய்ய போகிறேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வறுத்துக்கலாம். லைட்டாக பொரிஞ்சால் போதும். ஒன்று ரெண்டு கம்பு முள் பொரிஞ்சிட்டுனாலே அது வறுபட்டுட்டுன்னு அர்த்தம். இப்போ ஒன்று ரெண்டு பொரிய ஆரம்பிச்சிட்டுது. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். இதே மாதிரியே மீதி இருக்கிற கம்பு முள்ளையும் வறுத்து எடுத்துக்கிடணும். அடுத்ததாக அரிசி, புழுங்கல் அரிசி எடுத்துருக்கிறேன். ஒரு கிலோ கம்பு முள்ளுக்கு கால் கிலோ புழுங்கல் அரிசி எடுத்துக்கிடணும். அதை நல்லா எல்லா அரிசியும் பொரியிற மாதிரி வறுக்கணும். எல்லா அரிசியும் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இதையும் கம்பமுள் கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக சுக்கும் மிளகும் சேர்க்கணும். சுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் சுக்கு, ஒரு ஸ்பூன் மிளகு எடுக்கணும். ரெண்டு கிலோ இன்றைக்கி நான் செய்கிறேன். அதனால் இரநூறு கிராம் சுக்கு, ரெண்டு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிடணும். அடுத்ததாக தேங்காய். தேங்காவும் ஒரு கிலோவுக்கு ஒரு தேங்காய் வறுத்து எடுத்துக்கிடணும். இன்றைக்கி நான் ரெண்டு செய்கிறதுனால ரெண்டு கிலோ செய்கிறதுனால ரெண்டு தேங்காயை வறுத்துருக்குறேன். இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கிடணும். அதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ கம்பு முள், சுக்கு, மிளகு, அரிசி இவ்வளோ வறுத்து வச்சுருக்கோம்ல, இதை அரைச்சி எடுத்துக்கலாம். மிஷினில் அரைக்க கொடுத்து வாங்கியிருக்கிறேன். இது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இது மாதிரி துரு துருன்னு தான் அரைக்கணும். லைட்டாக கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். ரொம்ப நைஸாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது. அடுத்ததாக மண்டவெல்லம். ஒரு கிலோ கம்பு முள்ளுக்கு ஒரு கிலோ மண்டவெல்லம் எடுத்துக்கணும். இப்போ அதை இதே மாதிரி இடித்து தண்ணி ஊற்றி, அதை முங்குற அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுட்டு அந்த இது கரைஞ்ச உடனே தூசிலாம் இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ மொதல் கரையட்டும். நல்லா கிண்டி கிண்டி விடணும், அல்லது இது கூட அடி பிடிக்கும். அதனால் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம் கரையிறது வரை. இப்போ இதில் இருக்கிற தூசியை அரிச்சு எடுத்துக்கிடலாம். அரிச்சு எடுத்து திரும்பியும் அதே பாத்திரத்தில் ஊற்றி கொதிக்க விடுவோம்.
நம்ம கம்பு முள்ளை அரைக்கும் போதே உப்பும் சேர்த்து போட்டு அரைக்க கொடுத்துருக்கணும். நான் அன்னைக்கு அப்போது உப்பு போட்டு அரைக்கலை, அதனால் இப்போ இந்த மண்டவெல்லத்திலேயே கொஞ்சம் உப்பை சேர்த்துக்கிடுறேன். மண்டவெல்லம் நல்லா கொதிச்சுட்டு இப்போ இதே மாதிரி சொட்டு சொட்டாக உளுந்தா போதும். அதுக்குள்ளே பதம் வந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மாவில் எள்ளை வறுத்து அதையும் சேர்த்துக்கிடுவோம். ஒரு நூறு கிராம் போல் எள்ளு சேர்த்துக்கலாம். வறுத்து வச்சுருக்கிற தேங்காயையும் இப்போ இந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். நல்லா அகலமான பாத்திரமாக எடுத்துக்கிடணும். அப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எள்ளும் தேங்காயும் மாவில் எல்லாம் நல்லா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதே மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிடணும். மாவை அரைச்சிட்டு வந்த உடனே டேஸ்ட் பண்ணி பார்த்தா கொஞ்சம் கசந்த மாதிரி இருக்கும். ஏன்னா சுக்கு மிளகுலாம் சேர்த்துருக்கணும்ல, கசந்த மாதிரி இருக்கும். அதை வச்சு பயந்துடக்கூடாது. நம்ம மண்டவெல்லத்தை சேர்த்த உடனே அந்த கசப்பெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாது, அப்படி போயிடும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எள்ளும் தேங்காயும் மாவில் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இப்போ மண்டவெல்ல தண்ணியை எடுத்துக்கணும். நல்லா சூடாகவே இருக்கணும் இந்த தண்ணியும். நடுவில் இதே மாதிரி ஒரு குழி போட்டுட்டு இந்த கரண்டியை வச்சு இதில் நடுவில் ஊற்றிக்கிடலாம். இப்போது க ஸ்பூனை வச்சே இதே மாதிரி கிண்டி விட்டு உருண்டை போட்டுக்கலாம். மாவையும் இந்த மண்டவெல்லம் சேர்ந்த இந்த பவுடரையும் சேர்த்து இதே மாதிரி பிசையணும். மாவை கூட அப்பப்போ சேர்த்துக்கணும். அப்போ தான் ஈஸியாக உருண்டை போட்டுக்கலாம். இப்படி ஒவ்வொரு உருண்டையாக போட்டு எடுத்துக்கணும். இப்போ அந்த மண்டவெல்லம் ஊற்றின தண்ணி காலி ஆயிட்டு திரும்பியும் நடுவில் குழி போட்டுட்டு இதே மாதிரி தண்ணியை ஊற்றி ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மண்டவெல்ல தண்ணி சூடாகவே இருக்கும். சூடு ஆறிட்டுனா திரும்பியும் சுட வச்சு எடுத்துகிட்டு வரணும். இதே மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் பண்ணி உருண்டை போட்டுக்கிடணும். சூடாக இருக்கிறதுனால சைடில் மண்டவெல்ல தண்ணி படாத அந்த பவுடரையும் சேர்த்து உருண்டை போடணும். இது சத்துள்ள ஒரு நல்ல ஸ்நாக்ஸு. நம்ம தேங்காயை வறுத்து போட்டிருக்கோம், அதனால் சீக்கிரமாக கெடாது. பத்து பதினஞ்சு நாள் கூட வச்சு சாப்பிடலாம். கல்யாணத்தில் பொண்ணு வீட்டில் சீர்வரிசை செய்யும்போது அரிசி முறுக்கு கொடுக்குற மாதிரி இந்த பொருளங்காயையும் தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் கொடுத்து விடுவாங்க.
இந்த உருண்டை பிடிச்சதுக்கு பிறகு இந்த பொருளங்காய்க்குள்ளே என்ன பொருள் இருக்குங்கிறதே வெளியே தெரியாது. அதனால தான் இதுக்கு பொருளங்கான்னு பேர் வந்தது. பொருளங்காய் செஞ்சதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ஃபேனுக்கு கீழே வச்சு காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த பாக்ஸில் எடுத்து வச்சேன். ஏன்னா செஞ்ச உடனே நம்ம பாக்ஸில் எடுத்து வைக்கக்கூடாது, உள்ளெல்லாம் கொஞ்சம் ஈரமாக இருக்கும், அதில் சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்ச நேரம் நல்லா வெளியே வச்சுட்டு ஒரு ஆஃப் டே வெளியே வைக்கலாம். வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் தூக்கி பாக்ஸில் வச்சுக்கலாம். நம்முடைய முன்னோர்கள் செய்த இந்த பொருள் விளங்காய் இப்படி செய்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mom's Magic சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.